இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
எங்கடா மச்சான் இருக்க? வீட்டுல தான்டா. எங்க வீட்டுல எங்க அம்மா மட்டன் பிரியாணி செய்றாங்க, பேசாம வந்து சாப்பிட. எங்க வீட்லயே ஸ்பெஷலா செஞ்சிருக்காங்கடா, போடா. உங்க வீட்டுல எல்லாம் என்ன செய்ய போறாங்க, பேசாம இங்க வந்து சாப்பிடு. அப்படி இல்லடா, எங்க வீட்லயும் சூப்பரா சமைச்சிருக்காங்க. அப்படி என்னடா செய்யறாங்க? நண்டு வால் சூப், எறாக்கால் பிரியாணி, Mutton Wings, Chicken தலகறி, கனவா கால் பாயா.
ம் போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
டேய், இதெல்லாம் எங்கடா கிடைச்சிச்சு? இது நிறைய காசு கொடுத்து புக் பண்ணி வச்சாதான் கிடைக்கும். அப்படின்னா நான் உங்க வீட்டுல வந்து சாப்பிட வரா? இல்ல இல்ல, எங்க அம்மா எங்களுக்கு மட்டும்தான் செஞ்சிருக்காங்க. இன்னொரு நாள் பார்க்கலாம். ஐபோனை.
டேய், இதெல்லாம் நான் சமைக்கவே இல்லை, உன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்ற. இதெல்லாம் எங்க கிடைக்கும்?
இது உனக்கு கிடைச்சாலும் உனக்கு சமைக்க வராது. இது முதல்ல கிடைக்கவும் கிடைக்காது.
அப்புறம் ஏன்டா சொன்ன?
அவன் என்ன காண்டேத்த பார்த்துட்டான், அவனை நான் திருப்பி காண்டேத்திட்டேன். பொன்னம் பைய பொங்கி சாப்பிட்டோம்.
ஒத்த ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
It's the motherfucking D O double G. Snoop Dogg. Da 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 da. You know I'm mobbing with the D R E. Yeah, yeah, yeah.